புரஞ்சூழ்கரி வெட்டியா என் மகனை காலை எட்டி உதைக்கிறாரே இறைவா. ஒரு புளிய என் மகனை எட்டி உதைக்கிறாரே தெய்வமே.
கேவலம் கேவலம் ஒரு பெண்ணானவள் என்னை பார்த்து வெட்டியான் தோட்டி என்கின்றாளே மாதே, நான் யார் தெரியுமா? நானா புலையன். ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல. ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல. பாதியில் புலையனானே ஆராமரனே அரணே அரணே. மாதே, என் குலத்திலும் என்னுடைய ஆன்றோர்களும் புலையன் கிடையாது, நானும் புலையன் கிடையாது. அது மட்டுமல்ல, செங்கோலை நான் இழந்தேன், செத்த மாடு அறுக்கலுற்றேன். செங்கோலை நான் இழந்தேன், செத்த மாடு அறுக்கலுற்றேன். கோவு தின்ன புல்ல அறுத்தேன், கோவு தின்ன புல்ல அறுத்தேன், புலையனிட கால் பிடித்தேன். ஐயனே ஐயனே. அரசருக்கு அரசனாக இருந்து நான் செங்கோலை இழந்துவிட்டு இந்த சுடுகோலை கையிலே ஏந்தி புலையினிட காலை பிடித்தேன், செத்த மாட்டை அறுத்தேன். அது மட்டுமல்ல, பத்தினியை விற்ற பாவி, பலனை கை தோற்ற பாவி, பத்தினியை விற்ற பாவி, பலனை கை தோற்ற பாவி, சத்தியத்தை காத்த பாவி, சண்டாள பாவியாரே அரணே. என்னுடைய மனைவி மகனை ஒருவருக்கு விற்று விலைக்குரிய பாவி. அது மட்டுமல்ல, நான் அரசு பேட்டியில் இருக்கும் சமயத்திலே என்னை நாடி வந்த மக்களுக்கு என்ன கொடுத்தேன் தெரியுமா? வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா.
கொள்ளி காசு வாங்கலானே ஆராபரனே அரணே.
நான் அரசு வேட்டியிலே இருக்கும் சமயத்திலே என்னை நாடி வரும் மக்களுக்கு வெள்ளி பணம் கேட்டவருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த கரம் இன்று கொள்ளிக்காசு வாங்கும் நிலைமை வந்துவிட்டது.
ஆண்டவா, காட்டிலே புனிதக்குடி வெட்டியான வாடி என்று போடி என்று சொல்கிறேன் இறைவா. என்னடி என தோட்டி என பின்னமா பேசலாச்சே, என சின்ன மொழி சொல்ல ஆச்சுதே, எவர்ண மேல குன்றி போச்சுதே. மன்னவர் பாதத்தை நம்மனார்கள் பூஜை செய்தே என சின்ன மொழி சொல்ல ஆச்சுதே, எந்த வர்ணம் மேரு குன்றி எனக்கு போச்சுதே. காட்டில புரிஞ்சு குடி வெட்டியா என வாடி என்று பொடின்னு சொல்கிறாரே. அம்மா காசி விசாலாட்சி, காசி விசாலாட்சி, காரும் இந்த வேலை அம்மா. வாசில் வரக்கூடிய காசி விசாலாட்சி தாயி, வெட்டியார் வாடி என்று போடி என்று சொல்கிறாரே தாயே.
ஏ மாதே, சரி, விசாலாட்சியன் வந்து அழுகிறாய், மகனேன் வந்து அழுகிறாய். நான் ஒருவருக்கு அடிமை, அவருக்கு சேர வேண்டியதை கொடுக்க வேண்டும். ஆமாம், உனக்கு சொந்தமில்லை,
இல்ல ஐயா,
சொந்தமில்லை. சரி, பந்தமில்லை,
இல்ல ஐயா,
அது போகட்டும். கட்டிய கணவன் இல்லை,
இருந்தும் தற்போது நிலையிலே இல்லாத இடத்தில் இருக்கிறார் ஐயா.
கட்டிய கணவனும் இல்லை. பதி இல்லை, கதியும் இல்லை, பதி இல்லை, கதியும் இல்லை, பகர்ந்திட வழியும் இல்லை. பதி இல்லை, கதி இல்லை, யாரும் இல்லை, என்னால் கொடுக்க முடியாது என்று சொல்லுகின்றாய். பதி இல்லை, கதியும் இல்லை, பகர்ந்திட வழியும் இல்லை. மனதினில் உணர்ந்தேன் உன்னை மகாஜாலி நீலி நீலி. ஏ ஏ மனதினில் நினைத்தேன் உன்னை மகாஜாலி நீலி நீலி சதிர் விடு தாலி தன்னை தங்கமாய் விட்டுத்தார். எவ்வளவு சூரத்தனமான ஒரு பெண்! சுற்றமில்லை, பந்தமில்லை, சொந்தமில்லை, தட்டிய கணவன் இல்லை என்கின்றாள். ஆனால் உன் கழுத்திலே இருக்கக்கூடிய மாங்கல்யத்தை விலை செய்தால் இந்த உலகையே விலை மதிக்காத ஒரு உயர்ந்த தாலி இருக்கின்றது. அந்த தாலியை விற்று என் ஆண்டைக்கு சேர வேண்டிய கடனை கொடு.
ஆண்டவா ஆண்டவா, இறைவா, தெய்வமே, யாரு கண்ணுக்கும் புலைப்படாது என் தாலி காட்டிலே புடஞ்சிடக்கூடிய வெட்டியார் கண்ணுக்கு தெரிந்து விட்டு இறைவா, என்ன காலம் இந்த காலம் எந்தனுக்கு வந்த கோலம். அந்த தேவரும் ஆரியா தாரி ஓக கோட்டிக்காரா லாச்சே. அந்த தேவர் மூவர் அறியா தாரி ஓக கோட்டிக்காரா லாச்சே. இறைவா, என்னுடைய பிறந்த தாலி ஏழு தாலி அது. என்ன மாலையிட்ட மன்னவனுக்கே கண்ணுக்கு தென்படக்கூடிய தாலி கேவலம் காட்டிலே புரிஞ்சுடக்கூடிய வெற்றியர் கண்ணுக்கு தென்பட்டு விட்டதே. ஐயோ, காற்றில் வாழக்கூடிய விசாலாட்சி தாயே, மதுரை மீனாட்சி தாயே, அப்பா.
எவ்வளவு ஒரு மனம் இரம் இரக்கம் இல்லாமல் ஒரு குழந்தையும் கொளுத்தி விட்டு பாசாங்கு செய்து கொண்டு தாலியை கண்டேன் என்று மீனாட்சி விசாலாட்சி என்று அன்னையை வருந்துகிறாயே மாதே, தாலியை கண்டேன் என்று தாலியை கண்டேன் என்று தயங்குறாண்டி.
நீலி நீலியா போல என்ன நிந்தித்து புலம்புகின்றாய். ஆலையை கண்டேன் என்று தயங்குறாய். நீலி நீலி நீலியா போல என்னை நிந்தித்து புலம்புகின்றாய். சலியாமல் தேவி தன்னை சிந்தித்து வருந்துகின்றாய். சலியாமல் தேவி தன்னை சிந்தித்து வருந்துகின்றாய். பாலனி பாலனி யார் சொல்வாய்? இந்த பாலன் யார் பகருவீரே? பாவினி யார்தான் இந்த பாலன் யார் பகருவீரே? ஏ
ஐயா
ஏ மாதே, என்னையும் நிந்திக்கின்றாய், மீனாட்சியை வருந்துகின்றாய், அது போகட்டும். ஆனால் நீ யார், இந்த பாலன் யார்? தெளிவாக எனக்கு கூறு.
ஆரணவென்று
வாசிங்க வாசிங்க.
அன்புடன் கேட்டேன் ஐய வீரபாகுவே விளம்புவேன் கேளாய்.
விளம்புவேன் கேளாய்
கண்ணமாபுரி
கண்ணமா உரி
காத்திடும் அரசே
காத்திடும் அரசே
நன்னருள் தவத்தால் நான் உதித்தருள் பாவி
நன்னரும் தவத்தார் நான் உதித்தன பாவி
அயோத்தி ஆண்டே
அயோத்தியை ஆண்டே
ஹரிச்சந்திர தீரே வியோத்தமர் என்னை அவர் வேண்டிய மறந்தார்.
ஹரிச்சந்திர தீரே பிரியத்தமா என்னை வேண்டிய மனந்தான்
சகலரும் கூடி
சகலரும் கூடி
சந்தோஷமாக
சந்தோஷமாக
ஈண்டனல் புதல்வனை கௌசிகன் ஒருவன் கபடமே செய்தான்.
இந்திரன் புதல்வனை கௌசிகன் தானும் கபடமே செய்து
தவத்துக்கு பொன்னை தாம் என்று கேட்டார்.
தவத்துக்கு பொன்தான்
ஐயா முனிநாதர் ஐயா
பரித்துமே நாட்டை பரித்துமே கொண்டு
பறித்துமே நாட்டை பறித்துமே கொண்டா நாட்டை விடுத்து நடவும் என சொன்னார்.
பரித்துமே கொண்டு
காலகண்டையே என்னை விற்றுமே விட்டார். ஐயா
படால் படால் பாரு.
காலகடையை விற்றார் எனது சுவாமி. ஐயருடைய ஆத்திலே அவனை தந்தையருக்கு திதி வந்ததென்று எங்க மகனை தர்ப்பக்கோரி அனுப்பினார். நான் பெற்ற என் மகனை
பெற்ற மகனை.
இவர பாம்பு கிரை கொடுத்தேன் சுவாமி.
மகனே, அப்பா, நான் பெற்ற செல்வமே லோகிதாசா.
தாலி இல்ல, அவ சொன்னால இப்ப நெய்யில தாலி தாலி தாலி.
கண்ணே, கண்ணே லோகிதாசா, கண்ணே,
அப்பா ராஜா, அப்பா வந்திருக்கு ஏந்திர ராஜா, சூரிய குளித்து விழித்த ராஜா.
கண்ணே, சூரிய மரபின்றோடு ஐயா இறைவா, இன்னும் எவ்வளவு சோதனைகள். சூரிய மரபின்றோடு அது சுத்தமாய் அழிந்து போச்சோ. அந்த காமுனி செய்த சூதால் கண்மணியை இறக்கலாச்சோ.
செல்வமே
நான் பெற்ற செல்வமே கண்ணே, கண்ணே, நீ நன்மையோடு இருக்க வேண்டும் என்று நான் இவ்வளவு பாடுபட்டு சத்தியத்தை காப்பாற்றி உங்களை மீட்டு வர வேண்டும் என்று ஒரு புலையனுக்கு அடிமையாகி பிரயோஜனம் இல்லாமல் உன்னை பாம்புக்கு இறை கொடுத்து விட்டேனே கண்ணே. கண்ணே, பாலனை எவ்வாறு இந்த கதிக்கு ஆளாய்?
சுவாமி, ஐயர் வீட்டிலே ஐயருடைய தந்தையருக்கு திதி வந்து தர்மைக்குயை சென்றான். புத்தருகை சென்ற மகனை பாம்பு கடித்து இறந்து விட்டான் சுவாமி, இறந்து விட்டான் சுவாமி.
கண்ணே, நான் ஒரு புலையனுக்கு அடிமையாகிவிட்டேன். ஆண்டை இட்ட கட்டளையை மீற முடியாது. தன் மகனாக இருந்தாலும் சத்தியத்தை தவறக்கூடாது. கண்ணே, எனக்கு சேர வேண்டியது வாய்க்கரிசி, அது போகட்டும். உன்னை அடிமை கொண்டு ஐயரிடத்திலே சென்று மகனை தகனம் செய்ய கால்படம் முழுந்துண்டு கொண்டு வா கண்ணே, கொண்டு வா.
ஆகட்டும் சுவாமி, பெற்று வருகிறேன் சுவாமி.